அப்ப பெருமாளே என்ன பண்ணிட்டு இருக்காரா? நீங்க ஒரு இது தொகுக்கலாமா? அதாவது ஒரு அறிவு ஜீவராசியில இருந்து இல்லைம்மா, நம்ம சாமியோட அருமை தெரியணும்னா நம்ம இந்த மாதிரி சில வேலையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். நான் பாடம் கேட்குற காலத்தில், இப்போ நான் சொல்கிறேன் பாடம், ஒரு காலத்தில் நான் பாடம் கேட்டுட்டு தானே இருந்தேன். அப்போ பூரா அவங்க பாடம் சொன்னோன்னா நானாகவே ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் வந்து வந்து சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தோற்று தோற்று எடுப்பேன். நீங்கள் அது மாதிரி தோக்கலாம். என்ன தோக்கலான்னா, ஒரு அறிவு ஜீவராசிலேருந்து யாரெல்லாம் சுவாமியை பூஜை பண்ணா, எந்த தலத்தில் பண்ணுனாங்க, ஏன் பண்ணாங்கங்கிறது உங்களுக்கு இந்த திருத்தல வரலாறு இருக்குல்ல, இரநூத்தி எழுபத்தாறு தல வரலாறு, பாடல் பெற்ற வரலாறு எடுத்தீங்கன்னா அதிலே முதல்ல உங்களுக்கு வந்துடும். நண்டு வழிபட்ட தலம் நண்டாங்கோயில்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பேர்? நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரி, ஈ வழிபட்டது, ஆ அது மாதிரி குரங்கு வழிபட்டது, ஆ குருவி வழிபட்டது கரிக்குருவி. சரி, வேற இன்னொன்று, ஆ வள்ளி வேலை, அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. ஆ அதை மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரியா? விநாயகர் பூஜை பண்ண தலம் எனக்கு வந்து ஆ ஆ பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கையில் என்ன இருக்கும்? சரி, முருகர் வழிபட்ட தலம் எப்போதும் சாமியை வழிபட்டு இருக்காரு. எங்கே இருக்கு அவர் பூஜை பண்ணுற மூர்த்தி? எங்கே இருக்கு? பின்னாடி கருவறையில சிவலிங்கம். கருவறையில ஒரு சிவ நம்ம பார்க்க முடியாது. அதனால இவருக்கு முருகருக்கு தீவானை காட்டிட்டு அப்படியே பின்னாலோடி போய் போத்தி போய் காட்டுவார். நீங்க மனசுல நினைச்சு கும்பிட்டுக்கணும். அது ஒரு கால பூஜைக்கு நடக்கும். எல்லாருக்கும் தீவான கண்மை காட்ட மாட்டார். அது ஒண்ணு. உம் முருகன் வழிபட்ட வேற தலங்கள் இவ்வளவு நேரம் யோசிக்க கூடாது. கேட்கல. சேங்கனூர், வேற திருமுருகன் பூண்டி, திருவிடைக்கழி. இதுக்கு உங்களுக்கு தல வரலாறு ஒழுங்கா தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ எத்தனை வருஷமா நம்ம திருமுறை கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம்? நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆ பன்னெண்டு வருஷம். பன்னெண்டு வருஷமா பாடம் கேட்டு திருத்தலங்களை பற்றி விஷயங்கள் பூரா என்ன செஞ்சிருக்கணும், கிளியராக வந்திருக்கணும் மனசுக்கு. சரியா? இப்போ ஒன்றும் கெட்டு போகல. ஒரு நாளைக்கு ஒரு தலம், ஒரு நோட்டு போட்டுக்கோங்க, அதில் குறிச்சிக்கிட்டே வாங்க. சரியா? எல்லா ஜீவராசிகளும் இறைவனை வணங்கி இருக்குது. சரியா? சுவாமி எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அரியும் சிவனும் ஒன்று, அது சரியா? சரியா தவறா?
சரிதான், புரிஞ்சுக்கிட்டது தவறு, புரிஞ்சுக்கிட்டது தப்பா புரிஞ்சுக்கிட்டது மாதிரி சரிதான்.
எப்படி சரி?
ஹரிஹர சிவன் வந்து ஒரு ஒரு சிவன் ஒரு பொருள் தான்.
சரி, அது ஒன்று. அது வல்லினரிக்கு இடைநறி போட்டா
திருமால்.
திருமால். அப்போ திருமாலும் சிவமும் ஒன்று தானா?
அவருக்குள்ள அடக்கதானே.
இல்லப்பா, வடையும் டீயும் வேற வேலை பார்க்க மாட்டாங்கப்பா. ஆ, ரெண்டு பேரும் ஒன்றா வேற வேறையா? இவர் யாரு, அவர் யாரு? சுவாமி யாரு?
அடியார், அவங்க வந்து அடியாரு.
சுவாமி பதி, பெருமாள் யாரு?
பசு. பசு.
ஏன்னா எத்தனை அவதாரம் எடுத்திருக்காரு சுவாமி? பிறப்பிலி இறப்பிலி. ஆனா பெருமாள் எத்தனை எடுத்திருக்காரு?
பத்து அவதாரம்.
எத்தனை எடுத்திருக்கணும் ஒரிஜினலா? அது தெரியாதுல்ல. இருபத்தஞ்சு எடுக்கணும். சாமி கன்சிடர் பண்ணி பத்துன்னு குறைச்சாரு. சரியா? அதனால அவருக்கு குறைஞ்சிருக்கு. அவர் எங்கெல்லாம் வழிபட்டாருங்கிறத நீங்க எடுக்கணும். பெருமாள் எங்கெல்லாம் வழிபட்டாரு சுவாமிய?
திருவாரூர்ல உள்ள சாமி வந்து பெருமாள் வழிபட்ட லிங்கம்.
எதுமா?
திருவாரூர்ல உள்ள
ஆ,
பெருமாள் ராமேஸ்வரம்.
சுவாமி பேரு அது யார் மூலம் பூலோகத்துக்கு வந்தது?
இந்திரன்.
இந்திரனா கொடுத்தான்?
முசுகுந்த சக்கரவர்த்தி.
முசுகுந்த சக்கரவர்த்தி மூலம். ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக தே அடுத்த கிளாஸுக்கு இன்னும் ஒரு மா இருபத்தொம்போது நாள் இருக்க, அதுக்குள்ளே தேடி கண்டுபிடிச்சிடலாம் இல்லை?
ராமேஸ்வரம்.
ம், இவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுங்க. சரியா? கண்ணன் வழிபட்ட தலம் எது? ஒவ்வொரு அவதாரத்துலையும் ராமன் வழிபட்ட தலம் எது? பரசுராமர் வழிபட்ட தலம் எது? அப்படி தேடுங்க. சரியா? அப்போ சுவாமி எந்தெந்த தலத்துல எல்லாம் பெருமாள் வந்து சுவாமியை வழிபட்டாருங்கிறது வரும். ஹோம்ஒர்க் செய்யலாமா? சரி, ஹோம்ஒர்க் செஞ்சிங்கன்னா தேடல் இருந்தாதான் ஞானம் கிடைக்கும். தேடணும். எதை எதையோ தேடணும். எதை தேடணும்? ஞானம். ஞான செய்திகளை நம்மளா தேடி கண்டுபிடிக்கணும். அதில் பிழை இருந்தால் திருத்திக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரியா? சரி. ம், இவ்வளோ நேரம் சொன்ன யாருமே திரு அண்ணாமலையை சொல்லலை. அடிமுடி தேடினது எந்த தலத்தில்? அதைத்தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். பதிகந்தோறும் அடிமுடி தேடினாங்கன்னு படி படிக்கிறோம். ஆனால் அது நக நிகழ்ந்த தலம் எது? திரு அண்ணாமலை. சரியா? இது வரைக்கும் எத்தனை திருமால் வந்திருக்காங்க பூமிக்கு?
ஆயிரம் ஆயிரம் நூறு கோடி பிரம்மா ஆயிரம்
ஆயிரம்.
ஆ
நூறு கோடி
நூறு கோடி நாராயணரா?
ஆறு கோடி நாராயணன்.
அப்பாடா, அவர் கரவொலி கொடுங்க. நூறு கோடி நூறு பிரம்மா இல்ல, நூறு பிரம்மாங்கிறது ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட்டுக்கு இது வரைக்கும் எத்தனை பேர் வந்திருக்காங்களா? அப்பர் சுவாமி தான் சொல்றாரு, நூறு கோடி பிரம்மா வந்துட்டு போயிட்டாங்க. நாராயணருக்கு அவரை பிரம்மாவோட ஆயுள் கூட, அதனால எத்தனை நாராயணர் வந்துட்டு போயிருக்காங்களாம்? ஆறு கோடி. சரியா? அதுவும் ஒரு போஸ்ட் தான். எத்தனை இந்திரன்? அது நமக்கு.
நமக்கு
எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். அது நமக்கு. ஆ இந்திரன் எத்தனை? பாட்டை சொல்லுங்க. நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினர், ஆறு கோடி நாராயணர் அங்கனே. மூணாவது வரி, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரன். கங்கையில இருக்க மணலை எண்ணணும், அத்தனை இந்திரன் வந்தாச்சு. அப்ப நாலாவது வரி என்னது? ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. அவருக்கு தான் தாயும் இலி தந்தை இலி, பிறப்பிலி இறப்பிலி. சரியா? பிறப்புன்னு ஒண்ணு வந்தா கண்டிப்பா என்ன வந்துடும்? ம் தோற்றம் உண்டு, மரணம் உண்டு, துயரம். கரவலி சுந்தரமூர்த்தி சாமி தேவா. தோற்றம் உண்டு, மரணம் உண்டு, துயரம் மனை வாழ்க்கை. வாழ்க்கையே துயரம். அது நமக்கு தெரியுதா? ஜென்டிலா வாழ்ந்துட்டு இருக்கோம், இது துயரம்னே தெரியல. என்ன அதுக்கு காரணம்? அறியாமை. அதனால அந்த ஆணவத்தால வந்த அறியாமை, மாயையில வந்த மயக்கம். ஆஹ் அந்த காலத்துல ஒரு சினிமா பாட்டு உண்டா? மயக்கமா கலக்கமா ஆஹ் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கு, ஆனா எதுக்குன்னு புரியல. சரிதானே? எல்லாம் எதனால வந்துச்சு? மயக்கம், கலக்கம், நடுக்கம்லாம் ஏன் வந்துச்சு? அப்பாடா, வினையால வந்துச்சு எல்லாம். எதனால வருது? பிறவியும் வினை, அதுல அனுபவிக்கிற அனுபவங்களும் முந்தைய வினைகள். சரி, ஆக யார் வரம் கிடக்கிறா? பெருமாளே வரம் கிடக்கிறாராம். யாரை நினைச்சு? அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒரு திருவடியை காட்டியிருக்க, ரெண்டாவது திருவடியும் காட்டுன்னு. தியாகராஜ பெருமான் எப்போ அவரோட திருவடியை பார்க்கலாம்?
திருவாரூர்.
திருவாதிரை.
வடைக்காரருக்கு ஃபோன் பண்ணுங்க, வடை டபுளாக கொடுக்க சொல்லி. டீக்காரருக்கு ஃபோன் பண்ணுங்க, டீ ஸ்ட்ராங்காக இருக்கணும்ன்ட்டு. ஆ சொல்லுங்க, தெரியலையா? சரி கண்டுபிடிங்க. எத்தனை நாள் வருஷத்தில் அவர் திருவடியை பார்க்கலாம்? ரெண்டு தடவையா? சரி, எப்போ?
திருவாதிரை சமயம் பங்குனி உத்திரம்.
அப்பாடா, கரவொலி கொடுங்க. சரியா? அதனால நம்ம எல்லாத்தையும் மனசுல வச்சு அந்த முக்கியமான நாட்கள் எல்லாம் மறக்காம என்ன செஞ்சிடணும். ஆயிரம் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத நாள் இருக்கா? வேலை இல்லாத நாள் இருக்கா? நமக்கெல்லாம் நோ ரிட்டையர்மெண்ட். அதனால நம்ம வேலை பார்க்கத்தான் செய்யணும். ஆனால் என்ன செய்யணும்? மறக்காம சாமியை நினைக்கணும். சரியா? நினைச்சா என்ன நன்மை? சுவாமியை நினைச்சா என்னம்மா நன்மை?
நினைக்காத நாளெல்லாம் பிறவாத நாள்.
அது பேசாத நாள், பேசாத நாளெல்லாம் ஆ
நினைக்காத நினைத்தாலே
நினைச்சா முக்தி. வேற நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவர். நீங்க நினைக்க நினைக்க உங்க மனசு கோயிலாயிட்டே இருக்கும். மனசுல கோயில் கட்டணும், வாயிலார் மாதிரி வழிபாடு பண்ணணும், பூசலார் மாதிரி கோயில் கட்டணும். எங்க அங்க வானம் தோண்டதுக்குள்ளேயே மனசு எங்கேயோ ஓடி போயிடும் இல்லையா?
மனசு
அது அரைக்குறையில நிற்கும். அதனால அப்படி இல்லாம நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? மனசு கோயிலாக இருக்கும். சரியா? இன்ஸ்டண்டா சுவாமி அதை கோயிலாக ஆக்கிடுவார். நம்ம எங்க பூசலார் மாதிரி கட்டி கும்பாபிஷேகம் பண்ண என்ன? சரி, அடுத்த பாட்டு. ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கிய என் பாசத்தின் கார் என்று அவன் தில்லை இன்னொளி போன்று அவன் தோள் பூசத் திருநீறு என வெளுத்து ஆங்கவன் பூங்கழல் யாம் பேச திருவார்த்தையின் பெருநீளம் பெருங்கண்களே. சரியா? என்ன சொல்லுது இந்த பாட்டு? நூத்தி ஒன்பதாவது பாட்டு. சரியா? அந்த பக்கத்தை பார்த்துக்கோங்க, நாற்பத்தொன்பதாவது பக்கம். என்ன? ஈசற்கு யான் வைத்த அன்பு இல்லையா? அந்த அவர் மேல நான் வச்ச அன்பு போல் அகன்று. சுவாமி மேல என்ன அன்பு வைக்கணும்?
பற்று வைக்கணும்,
பற்று வைக்கணும், ஆசை வைக்க கூடாது. அன்பு என்ன அன்பு வைக்கணும்?
பேரன்பு வைக்கணும்.
பேரன்பு. வேற? ம் இடை இடையறா பேரன்பு. ஆ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி.
காதலாகி கசிந்து கண்ணீர்.
வேற? அகனமர்ந்த அன்பு. வேற? பேரன்பு தனி, இடையறா பேரன்பு தனி. வேற? சாயா அன்பினை நாள்தோறும் தழைத்து திருவாசகம் முற்றோதல் சொல் பண்றவங்க கண்டிப்பா அந்த வார்த்தையெல்லாம் என்ன செய்யணும்? டக்குன்னு எடுத்து சொல்லணும். பின்றா நேசம் எங்க வரும்? பின்றா நேசம் திருவாசகத்துல தான் வரும். கிடு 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 கிடுன்னு ஓடக்கூடாது. திருவாசகம் படிக்கும்போது எழுத்து எண்ணி படிக்கணும், சரியா? அப்போ மனசுக்கு வந்துடும். இந்த மாதிரி வார்த்தைகள் வரும்போது என்ன செஞ்சிடணும்? பென்சிலால் அண்டர்லைன் பண்ணிடணும். ஆ, யாருக்கு சுவாமி அன்பனா இருப்பார்?
அடியாரி.
அன்போட சம்பந்தப்பட்ட வார்த்தை வேணும். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்பை போற்றி. அது என்ன தீர்ந்த அன்பு? தீர்ந்தான்னா என்ன அர்த்தம்? ஆ,
முதிர்ந்த.
தீர்ந்தன்னா முதிர்ந்தவா? வீட்டில் ஒன்று தீர்ந்து போச்சுன்னா என்னம்மா அர்த்தம்? காலி. உங்கள்கிட்ட இதுக்கு மேலே ஸ்டாக்கே இல்லை, இருக்கு, அவ்வளோ அன்பையும் காட்டிட்டீங்க. அப்படி காட்டுனா அன்பு யார் காட்டுறாங்களோ அவங்களுக்கு சுவாமி அன்பு. அப்படி காட்டிட்டோமா? என்ன ரொம்ப பிஸியாக இருக்கனால அன்பு காட்ட நேரம் இல்லை அப்படி சொல்லுவோம், சரியா? கொஞ்சம் பிஸியை குறைச்சி விட்டா நாங்கள் அன்பு காட்டுதோம்னு சொல்லுவோம், சரிதானே? காட்டணும், சரியா? சரி, அடுத்து என்ன சொல்றாரு? என்னிடமிருந்து வாங்கப்பட்ட பாசம் போல் கருத்து, இல்லையா? கார்னா கருமை நிறம், சிஏஆர் கார்னு நினச்சிடக்கூடாது. காரணம் என்னது? கருமை நிறம். அதை மாதிரி கருத்து. தில்லை எப்படி இருக்கான்? இன் ஒளி, ஒளிமயமாக இருக்குது தில்லை, சரியா? அதை ஒத்து அவரோட திருத்தோள்களில் சாத்தப்பட்டிருக்கு. என்ன சாத்தப்பட்டிருக்கு? திருநீர் மாதிரி வெளுத்து திருவடி தாமரைகளை பற்றி பேசும்போது அந்த வார்த்தைகளை போல நீளமாக இருக்கக்கூடிய தலைவியோட கண்கள் அகத்துறையில். அதாவது மொத்தத்தில் சர்வம் சிவமயம். அதுக்கு என்ன பேரு?
இல்லை சரி.
அது உள்ளே வச்சேன்னா சமயத்தில் எடுக்கும் போது சாப்பாட்டு கூடையில் போட்டுக்கிடுவேன். அதெல்லாம் எனக்கு எடு இல்லைன்னா மறந்துடுது.
சரி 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 சரி.
ஆ சொல்லுங்கம்மா. சர்வம் சிவமயத்துக்கு வேற என்ன சொல்லணும்? சர்வ வியாபகம். வேற என்ன சொல்லலாம்? வேற வேற ஞானிகளோட வாக்கு சொல்லுங்கம்மா.
எல்லாம் சிவமயம்.
சரி, எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, திருமுறை வாக்கியம் வர வேண்டும், சரியா? எல்லாம் சிவன் என்ன எழுதுங்க, நோட்ல எழுதுங்க, இது பக்கத்துலேயே எழுதுங்க. எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, எல்லா இடத்துலையும். அப்போ சர்வம் சிவமயங்கிறதும் எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றிங்கிறதும் ஒன்று தான், சரியா? சர்வ வியாபகமாக இருக்கிறதும் அதுதான்.
சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்லிட்டாரு? அந்த தலைவியோட கண்கள் வந்து இப்படி இருக்குன்னு அப்போ ஒவ்வொரு உறுப்பையும் இப்படி சொல்லிட்டே வர்றாரு. அன்பு எப்படி இருக்கா? அகன்ற அன்பு. சரியா? அகனமர்ந்த அன்பு. சரியா? பாசம்னா என்னதுமா? அப்ப அது எப்படி என்ன நிறத்துல தான் இருக்கும்? கருப்பு தானே. ஆணவத்தோட ஆணவம் வந்து இருள் தானே. சரி, அதனால அந்த பாசம் மாதிரி கருத்து. அதே சமயம் தில்லைன்னா என்னது, எப்படி இருக்கும்? தில்லை எப்படி இருக்கும்? ஜோதி ஸ்வரூபமாக இருக்கும் இல்லையா? அது போல் நல்ல ஒளிமயமாக. அதுக்கு அடுத்தால அவரோட திருநீர் மாதிரி வெண்மையாக. அப்புறம் திருவடி தாமரைகளை பற்றி பேசும்போது திருவடியை எவ்வளோ நேரம் பேசலாம்? என்ன இருக்குது திருவடியை பற்றி பேசுறதுக்கு?
திருவடியை பத்தி பேசிட்டே இருக்கலாம் அப்படின்னால அவங்களுடைய கண்கள் நீளமா சொல்றாரு.
அந்த பேச்சு எப்படி நீளமாக இருக்குமோ அது மாதிரி அந்த தலைவியோட கண்கள் நீளமாக இருக்கும். திருவடியை பற்றி யாராவது பாடியிருக்காங்களா?